மன்னாரை பொறுத்த வரைக்கும் காற்றாலை வேண்டாம் என்று பெரிய போராட்டம் நடந்தது.
எங்களுக்கு தெரியும், முன்னைய காலத்தில்
அந்த போராட்டத்தில் எடுக்கப்பட்ட கருத்திட்டங்களை செயற்படுத்த வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அந்த பூநகரி பிரதேசம் என்பது செயற்திட்டங்களை ஆரம்பிக்க தீர்மானித்திருக்கிறோம்.
தெரியும், அந்த இல்லாதவர்கள் இங்கே
தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சியை அழிப்பதற்கான மூல காரணமாக இருந்தவர்கள் வெளியிலிருந்து கமராக்கு முன்னால் வீரவசனம் பேசுகின்றவர்.
வெளியிலிருந்து கூறுகிறார்.
தம்பி இளங்குமரன், இந்த சப்ஜெக்ட் தொடர்பாக எத்தனை நிமிஷம் காய்ச்சினவர் நீங்கள் எப்ப நிப்பாட்டினீங்க?
முதல்ல தயவு செய்து இருக்க வேண்டாம். தயவு செய்து அங்கால போய் இருங்க. உங்களுக்கு வெட்கம்.
தம்பி இளங்குமரன் ஆவி கெதியில போயிடும் தமிழரசு.
மன்னாரை பொறுத்த வரைக்கும் காற்றாலை வேண்டாம் என்று பெரிய போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் கூட எங்களது ஜனாதிபதி அவர்கள் இரண்டு தரம் அந்த போராட்ட உறுப்பினர்களை கூப்பிட்டு இரண்டாம் தரவும் ஆணித்தரமாக கூறிவிட்டார். எங்களுக்கு தெரியும், முன்னைய காலத்தில் எடுக்கப்பட்ட கருத்திட்டங்களை செயற்படுத்த வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அந்த வகையில் இப்போது அனுமதி அளிக்கப்பட்ட செயற்திட்டங்கள் மற்றும் இனிமேலும் அவ்வாறான மின் காற்றாலைகள் நிறுவுவதற்கு, ஏனென்றால் அது சிறிய ஒரு தீவென்ற வகையால் நாங்கள் நிறுவுவதற்கு தடை விதித்திருக்கிறோம் அரசாங்கத்தால். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தெரியும், பூநகரி பிரதேசம் என்பது பூநகரி மன்னாரிலிருந்து மன்னார் வீதியால் வரும்போது பூநகரி பிரதேசம் அதுகளவு மக்கள் தொகை இல்லாத இடங்கள். அந்த பிரதேசங்களை இனங்கண்டு அந்த பிரதேசங்களில் இவ்வாறான செயற்திட்டத்தை செய்யும் போது மக்கள் எதிர்ப்பில்லாமல் அதிகளவான மக்களுக்கு வினைத்திறனாகவும் அந்த பிரதேச வாழ் மக்களுக்கு பயனை பெறக்கூடிய செயற்திட்டங்கள் வேலைவாய்ப்புகளை உருவாகும் என்று அந்த செயற்திட்டங்களை ஆரம்பிக்க தீர்மானித்திருக்கிறோம். இங்கே இருப்பவர்கள் ஒரு சிலர் பலர் கூறுகிறார்கள், எங்களது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ரிசைன் பண்ணிவிட்டு போகும்படி. உங்களுக்கு தெரியும், இங்கே பாராளுமன்றத்தில் இருந்தவர் கூட கோட் சூட்டை அணிந்து கொண்டு யாழ்ப்பாணத்தில் வேட்டியுடன் வலம் வருபவர் இன்று பாராளுமன்றத்துக்கு கூட வர துப்பில்லாதவர்கள். தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சியை அழிப்பதற்கான மூல காரணமாக இருந்தவர்கள் வெளியிலிருந்து கூறுகிறார்கள், இங்கே இருக்கிற அமைச்சர்கள் அதே நேரம் பாராளுமன்ற வெளியேற வேண்டும் என்று. அவரிடம் நான் ஒன்றை கூறுகிறேன், அவருக்கு முதுகெலும்பிருக்குமாக இருந்தால் யாழ்ப்பாணத்தில் சென்று உங்களது பிள்ளைகள் எங்கே இருக்கிறார்கள், உங்களது பிள்ளைகள் யாரை திருமணம் செய்திருக்கிறார்கள் என்று கூட துணிச்சலாக கூற முடியாதவர் தான் அங்கே இருப்பவர், வெளியில் இருப்பவர். அதே நேரம் நான் ஒன்றை கூறுகின்றேன், இங்கே கமராக்கு முன்னால் வீரவசனம் பேசுகின்றவர், கமராக்கு முன்னால் கண்டால் வீரவசனம் பேசுவார். ஆனால் இங்கே தமிழர்களை கொன்று அழித்தவர்களுடன் கமராக்கு பின்னால் நின்று கூட்டாக கைகோர்த்து கொண்டு நிற்பவர்கள் தான் இங்கே இருப்பவர்கள். அதை நான் ஒன்று கூறுகிறேன். எங்களை பார்த்து கூறுகிறார் அவர், எங்களை பதவி விலக வேண்டும் என்று. அவருக்கு கூட அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை, பரீட்சையில் எழுத தெரியாமல் பாஸ் பண்ணாதவர் தான் இங்கே வந்து பல வெட்டி வீத்துக்களை பார்லமெண்ட் கமராவுக்கு மட்டும்தான் வெட்டி வீத்துக்களை வீத்துகிறாரே ஒழிய மக்களுக்கான இல்லை. நாங்கள் மக்களுக்கான அபிவிருத்தியை செய்து கொண்டு வருகிறோம். இந்த கதையால் யாழ் மாவட்டம் முன்னேறாது என்று நான் கூறிக்கொள்கிறேன்.
இந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் நான் தமிழ்ல சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய தாய்மொழி தமிழ். ஆகவே நான் தமிழ்ல சொல்ல விரும்புகிறேன். 91 H, wait, No member shall make any imputation of improper motive against another member. அது ஒன்று, ஒரு பாயிண்ட். ரெண்டாவது இ இ ஈ வாசிங்கோ. Every member must confine his observation to the subject under discussion. எனக்கு இப்ப சொல்லுங்க தம்பி இளங்குமரன், இந்த சப்ஜெக்ட் தொடர்பாக எத்தனை நிமிஷம் காய்ச்சினவர்? நீங்கள் எப்ப நிப்பாட்டினீங்கள்? நீங்கள் காதுல டிரான்ஸ்லேஷன் போட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு தானே இருந்த நீங்கள். சப்ஜெக்ட் சம்பந்தமா இன்றைக்கு மின்சார இது சம்பந்தமா சப்ஜெக்ட் போய் கொண்டு இருக்கு. நீங்க இன்றைக்கு அதை கேட்டீங்களா, நிப்பாட்டினீங்களா? நேற்று என்ன நிப்பாட்டினீங்க? 4 நிமிஷம். நேற்று 4 நிமிஷம் நீங்க என்ன நிப்பாட்டினீங்க. ஆனா இன்றைக்கு இவரை நிப்பாட்டல. இது இந்த மூலாசனத்துக்கு வந்து அவமரியாதை. முதல்ல தயவு செய்து இருக்க வேண்டாம். தயவு செய்து அங்கால போய் இருங்க. உங்களுக்கு வெக்கம் வெக்கம் மானம் ரோசம் இருந்தா தயவு செய்து அந்த கதிரையில இருக்க வேண்டாம். நேற்று இதே மாதிரி தான் நான் சம்பந்தம் இல்லாம கதைக்கிறேன்னு சொல்லி 4 நிமிஷத்துல 2 நிமிஷம் குழப்பினீங்கள். உங்களோட கட்சிக்கு ஒரு நியாயம், என்னுடைய கட்சிக்கு ஒரு நியாயமா? பதிலே சொல்லுங்க தயவு செய்து. நான் தமிழ்ல தான் கேட்பேன். நான் தமிழன், நெஞ்சில் அடிச்சு சொல்றேன், நான் தமிழன். எனக்கு இனவாதம் இல்லை. நான் சிங்கள மக்களை காதலிக்கிறேன். ஆனா நான் தமிழன். எனக்கு பதிலே சொல்லுங்க நீங்க.
ඔබතුමා
பதிலே சொல்லுங்க நீங்க. பதிலே சொல்லுங்க.
ඉස්සෙල්ලා ඔව්.
ஓ, பதிலே சொல்லுங்க நீங்க. මට අයියා මට සිංහලෙන් කතා කරන්න ඕනේ නෑ. මේක මට දෙමළෙන් කතා කරන්න ඕනේ. මට අයිතිය තියෙනවා දෙමළෙන් කතා කරන්න. මට සිංහල පුළුවන්. මම ආදර කරන්නේ වැඩිපුර සිංහල මිනිස්සුව. හැබැයි මට මේක දෙමළෙන් උත්තර දෙන්න ඕනේ ඔබලා. කොහොමද මේ මෙතුමා අදාළ සබ්ජෙක්ට් එක නැතුව කතා කරන්නේ? කොහොමද ඔයගොල්ලෝ දුන්නේ? මට
පොයින්ට් එක.
දැන් සාමාන්‍ය ඔව්
පොයින්ට් එක කියන්නේ.
ගෞරව
පොයින්ට් එක
கௌரவ தலைமை தாங்கும் அதிகாரி அவர்களே, அதாவது தலைமை
පොයින්ට් එක කියලා ඉන්න, පොයින්ට් එක කියලා ඉන්න මන්ත්‍රීතුමා. පොයින්ට් එක. පොයින්ට් එක.
මේ රත්තරන් කිරි බොන <laughs> රත්තරන් කිරි බොන මේ මෝඩේ කතා කරන්නේ හරිද?
පොයින්ට් එකක් නෑනේ මන්ත්‍රීතුමා. පොයින්ට් එකක් නෑ. කවුද ඊළඟ මන්ත්‍රී? අධිකරණ
தம்பி இளங்குமரன், தயவு செய்து தமிழரசு கட்சியை பற்றி நீங்க கவலைப்படாதீங்கோ. கவலைப்படுறது உடல் கூடாது.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා. පොයින්ට් එක නෑනේ.
ஆவி கெதியில போயிடும். தமிழரசு கட்சியை நாங்கள் பார்த்துக்கொள்றோம்.